வணக்கம் மக்களே! வரக்கூடிய வாரம் இந்த மாதத்தோட ஏன் இந்த வருடத்தோட ஒரு முக்கியமான வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ குளோபலா பல அன்சர்டன்டீஸ் ஓடிட்டு இருக்கு. அங்கேருந்து பல செய்திகள் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ட எந்நேரத்திலயும் போட்டு வீழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய செய்திகளா தான் வந்துட்டுருக்கு. அதே சமயத்தில நிறுவனங்களோட கியூ த்ரீ ரிசல்ட்ஸும் நாளையிலிருந்து வந்து ஆரம்பமாக போகுது. இதெல்லாம் சேர்ந்து நம்ம மார்க்கெட்ல என்ன மாரியான ரியாக்ஷன் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஆர்வத்தோட வந்து நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பலரும் பார்த்தீங்கன்னா, ஆர்வத்தோட இருப்பீங்க அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஸோ நம்ம பல பங்குகள பற்றி தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃபோக்கஸ் பண்ண பங்குகள் பலது இருக்கு. ஸோ எல்லாத்தோட ரிசல்ட்டையும் வரும்போது கண்டிப்பா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதுலேயும் சில பங்குகள்லாம் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கூட வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்காது, மந்தமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்டேயும் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமே நல்ல நல்ல வாய்ப்புகள், அதுவும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய பங்குகள்ல ஏற்படுவதற்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். மேபி அது இந்த ரிசல்ட்லேயே அப்படியே ஒன்றொன்னா வந்து ஓப்பன் ஆச்சுன்னா ரொம்ப வந்து பெட்டரா இருக்கும். ஆனா என்ன, ஒரு குறிப்பிட்ட ஒரு இடைவேளை, அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாசமாச்சும் ஒரு இடைவேளை கிடைச்சாதான் ஒரு கணிசமான ஒரு தொகையை முதலீடு பண்றதுக்கு நம்மளுக்கும் வந்து வசதியா இருக்கும். ஆனா ஒரே நேரத்துல ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, மூணு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது அப்படின்னு வந்ததுன்னா கண்டிப்பா வந்து அதை பிடிப்பதற்கு கொஞ்சம் கடினமா இருக்கும் பல நண்பர்களுக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அஹ் பொறுத்திருந்து பார்ப்போம், ஒன்னொன்னா ஓப்பன் ஆகுதா இல்ல எப்படி ஓப்பன் ஆக போகுது அப்படின்ட்டு. ஏன்னா குளோபல் டென்ஷன் ஒரு பக்கம் நிறையா இருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் கூட வந்து பார்த்தோம். அதே தான் பார்த்தீங்கன்னா இப்போவும். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வந்து இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல் இது வந்து இப்போதைக்கு முடிகிற மாதிரி நமக்கு தெரில. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்துக்கு மேலே கழுத்தை க தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலமை தான் நின்றுட்டுருக்கு. ஐநூறு பர்சன்ட் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்குது. ஸோ நம்மளும் இறங்கி போக மாட்டேங்கிறோம், அவங்களும் பார்த்தீங்கன்னா இறங்கி வர மாட்டேங்கிறாங்க. ஸோ தொடர்ந்து ஒரு அழுத்தத்தை நம்ம மேலே கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா அதை டைவர்சிஃபை பண்ணும் வகையில் வேறு வேறு நாடுகள் கூட ட்ரேட் அக்ரிமெண்ட், ட்ரேட் டீல் எல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். நியூசிலாந்து, அதுக்கப்புறம் யூகே, யூரோப் போன்ற கண்ட்ரீஸ்லலாம் நம்ம நாடும் பார்த்தீங்கன்னா ட்ரேட் அக்ரிமெண்ட் எல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கு இந்த அமெரிக்காவோட ட்ரேடை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு. பட் அதெல்லாம் நடக்கிறது ரொம்ப கடினமான ஒரு செயல் தான். பட் இருந்தாலும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் யூஎஸ் ட்ரேட் டீல் என்னைக்கு முடியும் அப்படிங்கிறது தெரில. அது வரைக்கும் நம்ம மார்க்கெட்டுக்கு இது ஒரு கூடுதலான ஒரு அழுத்தத்தை என்னைக்கு வேணால் ஏற்படுத்தலாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இப்போ இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபர்மேஷனை கொடுத்தாங்க, அதையும் நம்ம ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தோம். இப்போது ஈரானில் நடந்துட்டு இருக்கக்கூடிய போராட்டத்தில் அமெரிக்கா வந்து மூக்கம் நுழைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் இஸ்ரேல் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இது இன்னும் எந்த இடத்துக்கு கொண்டு போய் நிற்க போகுதுன்னு தெரில. அது போக ட்ரம்ப் இன்னும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமும் ஒரு பெரிய பதற்றத்தை தான் வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்கு. இது உலக பங்குச்சந்தையவே பாதிக்கக்கூடிய வகையில் அமையாமல் இருந்ததுன்னா சரி. ஆனால் இதெல்லாம் சேர்ந்து இத்தனை ப்ரெஷர் இருக்கிறதுனால எங்கே நல்ல விஷயம் நடக்கும்னா கமாடிட்டிஸ்க்கு நல்ல விஷயம் நடக்கும். கோல்டு, சில்வரு, காப்பரு எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஸோ கோல்டு வரக்கூடிய வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை பெறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ ரொம்பலாம் வந்து ஒன்றும் ஏற போகிறது இல்லை.
மேபி வேணால் ஒன்று இல்லை ரெண்டு பர்சன்ட் வந்து ஏறலாம். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு இறக்கத்தை கொடுத்து ஏற்ற இறக்கத்தோட தான் இருக்கும். ஸோ நல்ல ஸ்டீப்பான ஒரு அப் ட்ரெண்ட் எல்லாம் நடக்காது. இதுக்கப்புறம் போய் கோல்டு வாங்கணும், டாடா சில்வர் வாங்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அந்த பிளானை அப்படியே கைவிட்டுட்டு அடுத்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நோக்கி நம்ம போகிறது தான் பெட்டர். ஏன்னா இந்த கமாடிட்டி சொத்து வகைகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா அடைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் போய் நம்ம அந்த இடத்துல வாங்கி பெரும் பணம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்கே ஆகாத ஒரு விஷயம். ஸோ கொஞ்சம் யோசிச்சு வந்து செயல்படணும். இதுக்கு முன்னே நல்ல வாய்ப்பு கிடச்சிது, இப்போ ஆல்மோஸ்ட் ஏறிடுச்சு. சாதாரண ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக நம்ம யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த கோல்டு இல்லை இந்த சில்வர் இதெல்லாம் நம்ம மறக்க வேண்டிய தருணம், மறந்துடுங்க. உங்ககிட்ட இல்லைன்னாலுமே பரவாயில்ல. ஸோ அதை மறப்பது தான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அகைன் ட்ரேட் டீல் பற்றியான விஷயம். இது பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் ரிலேட்டடானது. ஸோ யூஎஸ் அண்ட் இந்த பங்களாதேஷ்க்கு இடையிலான இந்த ட்ரேட் பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டேரிஃப் வரைக்கும் கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு பேச்சுவார்த்தையை வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படி மட்டும் நடந்தது, பங்களாதேஷோட டேரிஃப் நல்லா குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக டெக்ஸ்டைலில் நமக்கு போட்டியாக இந்த பங்களாதேஷ் வந்து நம்மளை விட முந்திட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் நிறுவனங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இந்தியா பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி, அதாவது இந்த ஆடை ஏற்றுமதி பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி விரைவில் இந்த டீல் கூட வந்து ஓகே ஆகலாம். மேபி அப்படி நடந்ததுன்னா ஸோ இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஊர் நிறுவனங்களுக்கு ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு பண்ணாமல் ரஷ்யாவுக்கு பண்ணுவோம். பட் வால்யூம் எந்த அளவுக்கு இருக்கும், அதன் மூலிமா என்ன வருமானம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ அப்கமிங் ஏதாச்சும் ஒரு அலர்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது எஃப்ஐஐஸ். இப்போ வரைக்கும் எஃப்ஐஐஸ் பார்க்கும்போது பாசிட்டிவாக வராமல் தான் வந்திருக்காங்க. இந்த வாரத்தில், அதாவது இந்த மாதத்தில் ஒரு நாள் பாசிட்டிவ்க்கு வந்திருக்காங்க. அதுக்கடுத்த ரெண்டு நாள் பார்க்கும்போது கொஞ்சமாக விற்றுருக்காங்க. மற்றபடி ஒரு மூணு நாள் பார்த்தீங்கன்னா கணிசமான ஒரு தொகைக்கு எஃப்ஐஐஸ் நம்ம நாட்டில் நெட்டாக வந்து விற்றுருக்காங்க. இன்னுமே பார்க்கும்போது எஃப்ஐஐஸ் எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விற்பனையாளராக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மேபி இது தொடர்ந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கியூ த்ரீ ரிசல்ட் மேபி நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மேபி அகைன் கூட வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி விற்றா பங்குகள் இன்னுமே நல்ல ஒரு கணிசமான ஒரு இறக்கத்தை கொடுப்பதற்கான சான்சஸும் அதிகமாக வந்து இருக்குது. அதனால் ஸோ தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம பிடிப்பதற்கு வந்து ட்ரை பண்ணிக்கலாம். எஃப்ஐஐஸும் இப்போ நம்ம மார்க்கெட்டில் நெகட்டிவாக இருக்காங்க. ஓவராலாக எல்லா சென்டிமெண்ட்டும் நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு சென்டிமெண்ட்டாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் டிஐஐஸ் அண்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நம்ம மார்க்கெட்டை ஓரளவு விழுகாமல் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பட் இது வேற ஒரு கணக்கு கூட இருக்கலாம். டெஃபினட்டாக நம்ம நினச்சா மார்க்கெட்டை வந்து ஹோல்டு பண்ணியெல்லாம் வந்து வைக்க முடியாது. அதை நம்ம ஐடிசிலே வந்து பார்த்துருப்போம். ஸோ மோஸ்ட்டாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அண்ட் இந்த டிஐஎஸ் எல்லாம் ஐடிசியில் பெரிய அளவுக்கு வந்து வாங்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. பட் அப்படியெல்லாம் நடந்தும் கூட ஐடிசியோட சரிவை நம்மளால் தவிர்க்கவே முடியல. காரணம் எஃப்ஐஐஸ் அந்த ஸ்டாக்ல விற்றுருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம அவங்க கூட போட்டி போட முடியாது. இதில் பின்னாடி பல விஷயங்கள் இருக்கலாம். அவங்க ஹோல்டு பண்ணலாம், என்ன வேணால் வந்து பண்ணலாம். அதனால் நம்ம மார்க்கெட்டை தூக்கி நிறுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே நான் உண்மைன்னு நம்பலை, அது முற்றிலும் பொய் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ விழுகணும்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர் அப்பவும் வாங்குவாங்க. வாங்கினாலும் கூட மார்க்கெட் பெரிய ஒரு கணிசமான சரிவை வந்து சந்திக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ தொடர்ந்து மார்க்கெட் கூட போவோம். நல்ல பங்குகளை மட்டும் இது ஒன்றும் ஆகாதப்பா, நாளைக்கு நம்ம என்னதான் நடந்தாலும் இந்த கம்பெனி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா அந்த கம்பெனியை மட்டும் இப்போதைக்கு பிடிச்சி போடுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ IT sector பங்குகள் கிட்டேருந்து அப்டேட் பற்றியான ஒரு அப்டேட். இப்போ கியூ த்ரீ ரிசல்ட் வரப்போகுது. இந்த கியூ த்ரீ ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ஸோ மோசமாக, அதாவது ஒரு மாடரேட்டான பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. பல அனலிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு ரேட்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு ஒன் பர்சன்ட் இல்லை டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் இந்த அளவு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெவன்யூ க்ரோத் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா பில்லிங் டேஸ் வந்து இந்த கியூ த்ரீல ரொம்ப கம்மி அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் எப்போவுமே இந்த மாதிரி தான் இவங்க சொல்கிறதுக்கும் ரிசல்ட்டுக்கும் வந்து துளி கூட வந்து சம்மந்தம் இருக்காது. இவங்க ஒன்று சொல்லுவாங்க, ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வரும். அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ ரிசல்ட் நாளைக்கு வந்துடும். டிசிஎஸ் நாளைக்கு சாயந்தரம் வந்து கொடுத்துருவான். மார்க்கெட் முடிஞ்சதும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். மேபி நல்லா இல்லை அப்படின்னா டிசிஎஸை போட்டு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அஞ்சு பர்சன்ட் விழுந்தாலும் வந்து விழுங்கலாம். அஞ்சு பர்சன்ட் விழுந்தாக்கேன்னு ஒரு மூவாயிரம் எல்லாம் வந்ததுன்னா ஸோ இதுக்கு முன்னாடி மேபி ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விட்டுருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் மோசமாலாம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஓரளவு பெட்டரான ஒரு ஓரளவு சின்ன ஒரு க்ரோத் இருக்கும் அப்படின்னு தான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு நம்ம இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். கிடைச்சதுன்னா ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அடுத்தது எஃப்எம்சிஜி பங்குகள் கிட்ட இருந்து பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ எஃப்எம்சிஜிக்கு இந்த கியூ த்ரீ வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரா மெட்டீரியல் ப்ரைஸ் பார்க்கும்போது லோவாக தான் வந்து இருக்குது, டிமாண்ட் வந்து கூடியிருக்கு, மார்ஜின் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பரவலாக வந்து இப்போ இருந்துட்டு இருக்கு. இதுவும் இவங்க சொல்கிற மாதிரி நடக்குமான்னு தெரில. ஏன்னா இதுக்கு முன்னாடி சில காலாண்டுகள்லாம் பார்க்கும்போது எஃப்எம்சிஜி ஆ ஊன்னாங்க, அப்படி பண்ணும் இப்படி பண்ணுன்னாங்க. பட் அந்த மாதிரியான எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் வந்து பண்ணலை. பட் இப்போது அந்த ஜிஎஸ்டி கட் நடந்திருக்கு. ஸோ இதனால் கன்சப்ஷன் அதிகமாக இருக்கா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ரிசல்ட்டில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி ரா மெட்டீரியல் காஸ்ட்டும் பெருசாக இல்லை. அதனால் மார்ஜின் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். மார்ஜின் நல்லா இருந்ததுன்னா ப்ராஃபிட் ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்கும். ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸையும் கொடுப்பாங்க. ஆல்ரெடி சில எஃப்எம்சிஜி பங்குகள் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு. இன்னும் சில பங்குகள் நல்ல ஒரு இடத்துல வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ செக் பண்ணி பார்ப்பீங்க, பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜோதி லேபு, கோல்கேட்டு இதெல்லாம் வந்து நல்ல ஒரு இடத்துல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் நான் அடுத்த கட்ட ஒரு பையிங் வந்து பண்ணலை. ஸோ டெஃபினட்டாக வந்து பண்ணுவேன். பண்ணுனேன்னா அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதே சமயத்தில் நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள், ரிசர்ச் பண்ணி பாருங்கள், அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டாக்ஸ் பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போ என்னென்னா, ரயில்வேல பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த பட்ஜெட்டில் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை இப்போ இருந்தே வந்து கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரயில்வே ஸ்டாக்கும் ரயில்வே செக்டர் பங்குகளும் அன்றைக்கி இடையில ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்தது. அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு சரிவு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அகைன் வந்து ஒரு ஐப்பை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஐப்பை நம்ம டெஃபினட்டாக வந்து நம்பவே கூடாது. இதுக்கு முன்னாடி நல்ல நல்ல பட்ஜெட்லாம் ரயில்வேக்கெல்லாம் வந்து போட்டாங்க, நல்லா ஏறுச்சு. பட் இப்போவும் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. ஸோ போன பட்ஜெட்டும் ஏமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடித்தாங்க. இப்போ வந்து இப்படி கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அடித்தாலும் அடிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சென்டிமெண்ட் சரியில்லை. அதே மாதிரி பங்குகளோட வேல்யூவேஷனும் வந்து சரியில்லாமல் தான் இருக்குது. ஸோ இது பக்கம் இருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த மாதிரியான ஹைப்பை காட்டி மேபி ரயில்வே செக்டர் பங்குகளை இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து ஏற்றி வச்சு அழகு பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இது ட்ரேடர்களுக்கான ஒரு இடம். ஸோ இந்த இந்த மாதிரி நம்ம ஒரு நியூஸை பேஸ் பண்ணி ஒரு ப்ராபபிலிட்டியை பேஸ் பண்ணி நம்ம உள்ளே போகும்போது நஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அடுத்தது என்டிபிசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்டிபிசி பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரில் ஒரு பத்தாயிரம் கோடி கேபெக்ஸில் கோல்ல இருந்து சிந்தட்டிக் நேச்சுரல் கேஸ் அமைக்க போகிறதா, சிந்தட்டிக் நேச்சுரல் கேஸ் ஃபெசிலிட்டி அமைக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்காக டெக்னாலஜி டைஅப்பும் வந்து தேடிட்டு இருக்கிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக கேஸ் உருவாக்க போகிறாங்க, இவ்வளோ டார்கெட் அப்படின்னு எல்லாம் வச்சுருக்காங்க. பட் இதெல்லாம் நடக்கிறதுக்கு இப்போதைக்கெல்லாம் முடியாது. எப்படியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருடங்களுக்கு மேலே ஆகும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இது என்டிபிசி கிட்டேருந்து வந்த ஒரு நல்ல செய்தி. கோல் பிளான்ட் அவங்கக்கிட்டேயே இருக்குது. அந்த கோல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த கேஸை அவங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு கம்ப்ளீட் ஒரு எனர்ஜி பிளேயராக என்டிபிசி இருப்பாங்கங்கிறதுல சந்தேகமே வந்து இல்லை. ஸோ பவர் செக்டரை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் பங்கு இந்த என்டிபிசி. திரும்ப நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா அப்போ வந்து நீங்கள் இதை செக் பண்ணி பார்க்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது குளோபல் அப்டேட்டுன்னு நம்ம பார்த்தோம்னா நோவோ நார்டிஸ்க் வந்து இப்போது அவங்களுடைய வெயிட் லாஸ் பில்லை வந்து பெரிய அளவுக்கு வந்து எல்லா பக்கமும் கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி சில பேர் கூட டைஅப் போட்டிருந்தாங்க. கோஸ்கோ, அதுக்கப்புறம் இந்த டெலி ஹெல்த்து, அப்புறம் இந்த சிவிஎஸ் போன்றவங்க கூடலாம் இப்போ அமேசான் ஃபார்மசி கூட இந்த நியூஸ் வந்து ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. ஸோ அமேசான் ஃபார்மசி கூட பார்த்தீங்கன்னா ஒரு இதை போட்டிருக்காங்க டைஅப்பு. ஸோ அதுலேயும் வந்து இவங்களுடைய இந்த ட்ரக் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு தான் செய்தி வந்து நமக்கு சொல்லுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு வேகமாக விரிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வேகமாக விற்பனையை விரிவுபடுத்துகிறாங்க. எல்லி லில்லி வருவதற்குள்ளே இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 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 அழுத்தம் பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்க் மேலே இருக்குது. ஸோ அதை கரெக்டாகவும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே அவங்க வரதுக்குள்ளே ஒரு மார்க்கெட் ஷேரை பிடிப்பாங்க. அதே மாதிரி எல்லி லில்லியோட அந்த வெயிட் லாஸ் பில்லை காட்டிலும் இதோட வெயிட் லாஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஒரு படி மேலே தான் வந்து நோவோ நார்டிஸ்க் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக வந்துருக்கு. எப்படி எல்லி லில்லி மொ மொதல் ஆளாக வந்து நம்ம மார்க்கெட்டில் ஒரு நல்ல இடத்த வந்து பிடிச்சாங்களோ, இப்போ நோவா பார்த்தீங்கன்னா அமெரிக்க சந்தையில் அதைத்தான் வந்து பண்ணியிருக்காங்க. இது நோவாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான நியூஸ். வரக்கூடிய அப்டேட்டில் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி வந்து இவங்க அந்த சேல்ஸை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம அப்பப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இதை வச்சு என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வரக்கூடிய நாட்களில் வந்து விவாதிப்போம். அடுத்தது நாஸ்டாக் ஹண்ட்ரட் இண்டெக்ஸில் வால்மார்ட் வந்து என்ட்ராக போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. யார் வெளியே போகிறாங்கன்னு பார்த்தா ஆஸ்ட்ராசெனிகா வந்து வெளியே போக போகுது. ஜனவரி இருபதுலேருந்து ஜனவரி இருபதுலேருந்து இது வந்து அமலுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது வால்மார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி தான். நாஸ்டாக் ஹண்ட்ரட்குள்ளே என்ட்ரு ஆகுது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நாஸ்டாக் ஹண்ட்ரடில் வந்து நான் முதலீடு பண்ணியிருக்கேன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வழியில். ஒன்று Aditya Birla mutual fund, fund of fund, அடுத்தது ஐசிஐசிஐ நாஸ்டாக் ஹண்ட்ரட் ஃபண்டு. ரெண்டுலேயுமே இப்போ வந்து அது எப்போவோ பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மான் ஹண்ட்ரட் ஒருக்கா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதில் கூட நான் பார்ஷல் ப்ராஃபிட் புக்கிங் வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து பண்ணேன். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டிஸ் இருக்குது, ஒரு ஏற்றத்தை தான் கொடுத்துட்ருக்கு. போதும், அப்படியே நம்ம பண்ணுவோம். ஸோ வாய்ப்புகள் நமக்கு அப்பப்போ கிடச்சிட்டு இருக்கும். எப்படி சைனா மார்க்கெட், எப்படி யூஎஸ் மார்க்கெட் அப்படின்ட்டு ஒவ்வொரு பக்கமும் கிடைக்குதோ கரெக்டாக கிடைக்கும் போதெல்லாம் அதை நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னா நல்ல ஒரு லாபத்தை பார்ப்போம். ஒரு பக்கம் எப்படி நம்ம லாங் டேர்ம் முதலீடு பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம கண்டிப்பாக நம்மன்னு சொல்ல உங்களை சேர்க்கக்கூடாது, நான் என்னையவே வந்து எக்ஸாம்பிளாக நான் இங்கே எடுத்துக்கிறேன். ஸோ பண்ணணும், நான் பண்ணுவேன். ஸோ அப்படி பண்ணனால தான் ஓரளவு நல்ல கேபிட்டலை என்னால் வந்து கொண்டு வர முடிஞ்சுது. லாங் டேர்ம் முதலீட்டையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு டீசெண்டாக ஒரு நல்ல இடத்துக்கு வளர்க்கவும் வந்து முடிஞ்சுது. ஸோ பணத்தை முடிஞ்ச அளவுக்கு பெருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். பட் இதெல்லாம் புதுசாக வந்தவங்க உடனே பண்ண முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து முடியாது. ஸோ ரொம்ப கற்றுக்கிட்டு ரொம்ப நாள் டைம் எடுக்கும், எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சில பல அடிகள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து கற்றுக்கலாம். ஆனால் தொடர்ந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் பயணம் பண்ணிகிட்டே இருந்தால் தான் இது வந்து சாத்தியமாகும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். ஸோ பார்த்து ஒவ்வொன்றும் வந்து பண்ணுங்கள். கேபிட்டலை நம்ம தொடர்ந்து வந்து பெருக்கிட்டே போகணும். கேபிட்டலை நஷ்டமாகறதுக்கு விடக்கூடாது. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பார்த்துருக்கோம். நாளைக்கு ரிசல்ட் வரும். நாளைக்கு ரிசல்ட்டை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த குளோபல் டென்ஷன்னால நாளைக்கு மார்க்கெட் ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொடுக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா போன வாரமே ரெண்டு நாள் பார்க்கும்போது ரொம்ப சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக வந்து இருந்தது. இது கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்டில் எனக்கும் வந்து பாசிட்டிவாக வந்து இல்லை. பட் இந்த டென்ஷன் எல்லாம் ரொம்ப நாட்களுக்கு நிலைக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குது. ஸோ ரிசல்ட் மேபி நல்லா இருந்ததுன்னா மார்க்கெட் அகெயின் ஒரு ரிவர்சல் தருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி டைரக்ஷன் இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.